எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியினுடைய செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விடுதலை என்பது வேரில் பலா எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விடுதலை என்பது வேரில் பலா. மகிமை நிறைவின் மகிழ்வோடு மனதில் பதிவாய் பதித்திட்ட அகிம்சை மௌன வாய்மொழியில் அகிலந்தன்னை ஆட்படுத்தி இகத்தில் பெற்றார் காந்தி மகான் இனிய விடுதலை வேற்பலாவை. சகத்தில் புதுமை படைத்துத்தான் சகத்தை வியக்க வைத்தாராம். மூத்தோர் பெற்ற கடனுக்காக கொத்தடிமையாக்கும் கொடுமை, சாத்திரத்தை வழக்கத்தை துன்பப்படுத்தும் துயரத்தை விடுவிக்கின்ற உணர்வோடு விரைந்து காக்க செயல்படுவீர். விடுதலைக்காக முனைவீரே. விடுதலை என்பது வேற்பலாவாம். உயர்ந்தோர் தாழ்ந்தோர் எண்ணாதீர், உளத்தில் சமமாய் எண்ணிடுவீர். முயன்றால் முடியாதது இல்லை, முயற்சி திருவினை ஆக்கிடுமாம். அயற்சியோடு அடிமையான அகத்தை அகற்றி விடுதலையை முயற்சியோடு பெற்றிடுவீர். விடுதலை என்பது வேரில் பலாவாம். ஆட்டுவிக்கும் அடிமை நெஞ்சை அகற்றிடவே வேண்டும். அன்போடு அனைவரையும் அணைத்திடவே வேண்டும். கூட்டுவிக்கும் விடுதலையின் வேர்பலாதாம். கொடுத்திடுமாம் உயர்வான நல்தன்மை நன்கு. நட்போடு உறவினையும் அடிமை கொள்ளாமல் நலமாக விடுதலையின் வேர்பலாவாய் வேண்டும். உட்பகையே இல்லாமல் ஒன்றிடவே வேண்டும். விடுதலையின் வேர்பலாவாய் நின்றிடவே வேண்டும். அடிமையாக இருக்காதீர், அடிமைப்படுத்த எண்ணாதீர். விடுதலை பெற்ற மனம் போல் விடியல் வெளிச்சமாய் இருப்பீர். அன்பின் அகமாய் அமைந்தாலே அனைத்தும் விடுதலை ஆனாற்போல் விண்ணில் பறக்கும் சுகம் பெறுமாம். விடுதலை என்பது வேரில் பலாவாம். படிப்போர் புகழ்வார் எப்போதும், பணியில் இருப்போரும் உரைப்பார், துடிப்பாய் உள்ளோரும் சொல்வார், துவண்டு போவோரும் உதிர்ப்பார், இடிப்பார் இன்றி இருப்போரும் இதமாய் இருந்து உழல்வோரும் வெடிப்பாய் குதிப்பார் பல்லோரும் விடுதலை இல்லை என்பார்கள். கரைகளாலும் அணைக்கட்டுகளாலும் என் விடுதலை பாதிக்கிறது என நீர்நிலைகள் சொன்னால், ஐம்புலன்களால் என் விடுதலை கெட்டுப்போகிறது என மனம் சொன்னால், இது இவைகள் இதனால் என் விடுதலை போய்விட்டது என அது அவைகள் சொன்னால், நீதிகள் வகுப்பது நிம்மதிக்காக அல்ல, நிலைமை சீர்குலையாமல் இருப்பதற்காக. கட்டுப்பாடு கட்டுப்படுத்துவதற்காக அல்ல, தட்டு தடுமாறி கெட்டுப்போகாமல் இருப்பதற்காக. கட்டுப்பாடு கட்டுப்படுத்துவதற்காக அல்ல, தட்டு தடுமாறி கெட்டுப்போகாமல் இருப்பதற்காக. பாதை வகுத்திடு, பயணம் சுகமாகும். வரையறுக்கப்பட்ட விடுதலை வாழ்க்கை விடுதலையை பலமாய் நலமாய் இருக்க வைக்கும். விடுதலை என்பது வேரில் பலா. விடுதலை என்பது பிறரின் விடுதலையை கெடுக்காமல், காயப்படுத்தாமல், இன்ன பிறவும் செய்யாமல் வேரில் பலாவாய் இருப்பது. ஆம், விடுதலை என்பது வேரில் பலா. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், விடுதலை என்பது வேரிற்பலா என்று அருமையான அந்த கவி வரிகளோடு இணைந்திருந்தவர் தக்கோலத்திலிருந்து ஜலநாதன் ஐயா சிறப்பான அந்த கவிதையை தொடக்க கவிதையாக தந்திருந்தார். வாழ்த்துக்கள் ஐயா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இன்று நாளை இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு விடுதலை என்பது வேரில் பலா என்ற தலைப்பிலே கவிதை களம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நேயர்களே, அன்பு கவிஞர்களே.
ஆம், பொதுவாக விடுதலை என்பது எல்லோருக்கும்.